நிச்சயமாய் அவர் உங்களை பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் மேன்மையாக வைப்பார். அதிலே எந்த மாற்றமும் இல்லை. இங்கே சொல்லப்படுகிற எல்லா மகிமையான அற்புதமான அதிசயமான ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்கள் மேலும் உங்கள் பிள்ளைகளின் மேலும் வந்து பலிக்கும் என்பது தேவ வார்த்தை. என்றும் என்றும் எப்பொழுதும் மாறாத தேவ வார்த்தை என்பதை நீங்கள் மறந்து போகலாகாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் நீங்கள் கீழ்ப்படியும் பொழுது பாருங்கள், உபாகமம் 28 இன்னும் கர்த்தர் இப்படியாக சொல்லுகிறார். நேற்று இரவும் நாம் அதை குறித்து தியானித்து ஜெபித்தோம். இன்றுமாக 1ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நிச்சயமாய் இந்த கர்த்தர் உங்களை சகல ஜாதிகளிலும் மேன்மையாக வைப்பார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இது ஏதோ ஒப்புக்கு சொல்லப்படுகிற வார்த்தை அல்ல. இது ஏதோ உங்களை சமாதானப்படுத்துவதற்கு அல்லது உங்களுக்கு ஏதோ கண்மூடித்தனமாக வார்த்தைகளை பேசும் வண்ணமாய் கர்த்தர் பேசவில்லை. கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்காக சொன்ன நல்ல வார்த்தைகள், அவைகளை அவர் வாயினால் சொல்லுகிறவை எல்லாவற்றையும் அவர் தம்முடைய வல்லமையினால் மகிமையான அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், என் அன்பு சகோதர சகோதரிகளை மறந்து விடாதீர்கள். ஐயா, அவருடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் நீங்கள் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் செவி கொடுத்தீர்களே ஆனால் இந்த அதிகாலை ஜெப வேளையிலே தேவ சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதரிகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் நிச்சயமாய் நிறைவேறும், நிச்சயமாய் நிறைவேறும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நீங்கள் எத்தனை உபத்திரவங்கள், பாடுகள், துக்கங்கள், துயரங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, நிச்சயமாய் ஒருவேளை இன்று நீங்கள் கைவிடப்பட்டவர்கள் போல் காணப்படலாம். ஒருவேளை இன்று நீங்கள் சின்னவராய் சிறியவராய் காணப்படலாம். ஒருவேளை என் அன்பு சகோதர சகோதரிகளும் அவர்களுடைய பிள்ளைகளும் ஒருவேளை குப்பையில் கிடப்பது போலவும், ஒருவேளை புழுதியிலும் சாம்பலிலும் கிடப்பது போலவும் நீங்கள் கிடந்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை அப்படியாய் பார்ப்போருக்கு ஒரு ஏளனமாக, பார்ப்போருக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கலாம். ஆனால் இன்று கேள்விக்குறியாய் இருக்கிற உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் நிச்சயமாய் ஆச்சரியக்குறியாய் மாற்றுவார் என்பதிலே மாற்றமே இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று கேள்விக்குறியை போல் நின்று கொண்டிருக்கிறீர்களோ? ஐயோ, உங்கள் பிள்ளைகள், உங்கள் மகன் என்னாவான், உங்கள் குடும்பம் என்னாகும், நாளை உங்கள் குடும்பம் நிர்மூலமாய் போய்விடும், நீங்கள் வாழவே முடியாது என்று பலர் நினைத்துக் கொண்டிருக்கலாம். நீங்கள் ஒப்பேறவே, நீங்கள் வாழ்ந்து சிறந்திருக்கவே முடியாது என்று அநேகர் நினைத்துக் கொண்டிருக்கலாம். இன்று அநேகருக்கு உங்கள் வாழ்க்கை கேள்விக்குறியை போல் இருக்கும். ஆனால் நிச்சயமாக ஒரு நாளிலே அது ஆச்சரியக்குறியாய் மாறும். இந்த வளைவுகள் சுழிவுகள் எல்லாம் கர்த்தர் நிமித்துவார் ஆச்சரியக்குறியாய். அநேகருக்கு ஆச்சரியமான அற்புதமான அடையாளமாய் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார் என்பதிலே சந்தேகமே இல்லை.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, பாருங்கள், கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை. ஐயா, நீங்கள் பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். உங்கள் கர்ப்பத்தின் கனியும் உங்கள் நிலத்தின் கனியும் உங்கள் மாடுகளின் பெருக்கமும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உங்கள் கூடையும் மாப்பு செய்கிற உங்கள் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். வருகையில் மாத்திரமல்ல, போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உங்களுக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும் போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே, ஹல்லேலூயா, கர்த்தர் உங்களுக்கு ஆணையிட்டிருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஐயா, நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தரோ அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் அவர்களை விடுவிப்பார். என் அன்பு தேவ ஜனங்களே, உங்களுக்கு அநேகமாயிருக்கலாம் துன்பங்கள், அநேகம் ஆயிரமாயிருக்கலாம். ஆனாலும் பயப்படாதிருங்கள், ஆனாலும் கவலைப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். உங்களை உயர்த்துகிறவர், நீங்கள் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் இருக்கிற பிரச்சனைகள், துன்பங்கள், உபத்திரவங்கள் எல்லாவற்றை காட்டிலும் மேலான நாமத்தை உடைய சர்வ வல்லமை உள்ள தேவன் உங்களோட இருக்கிறார். ஐயா, இந்த உலகத்தில் உங்களை எதிர்க்கிறவன், அழிக்க துடிக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள்ளே இருக்கிறவர், உங்களோட இருக்கிறவர் பெரியவர் என்று விசுவாசியுங்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் அது உங்கள் காலத்திலே அப்படியாய் நடக்கும். அப்பொழுது கர்த்தர் இந்த மாற்றங்களை, மகிமைகளை உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலே செய்யும் பொழுது கர்த்தருடைய நாமம் உங்களுக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் கண்டு உங்களுக்கு பயப்படுவார்கள். ஐயா, எங்களுக்காண்டி கேட்கிறீங்களா? நான் இன்று யாரை கண்டாலும் பயப்படுகிறேனே. ஐயா, கடன் கொடுத்தவன் வரும்போதெல்லாம் என்னுடைய ஈரக்கொலை நடுங்குகிறதே, என் இருதயம் நடுங்குகிறதே. ஐயா, என் துன்பங்களும் உபத்திரவங்களும் என்னை சூழ்ந்து வரும்போதெல்லாம் வாழ்வதை விட சாவதே மேல் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேனே. யாரை கண்டாலும் பயம், எவரை கண்டாலும் பயம், கதவை திறக்கும் போதெல்லாம் பயம். ஐயா, ஆட்கள் நடமாட்டம் காணும் போதெல்லாம் பயம், வெளியிலே நாலுவரை சந்திக்க பயம், காண்பதற்கும் எவரை பார்த்தாலும் வெட்கம், அவமானம் என்னை மூடிக்கொள்ளுகிறது என்று சொல்லுகிறீர்களா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உங்களுக்கு தரிப்பிக்கப்பட்டது என்று பூமியில் உள்ள ஜனங்கள் எல்லாம் கண்டு உங்களுக்கு பயப்படுவார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கேள்விக்குறியாய் இருக்கிற உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் ஆச்சரியக்குறியாய் மாற்றுவார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள், ஒருவனும் உங்களை சேதப்படுத்த முடியாது. உங்கள் வாழ்க்கை நிச்சயமாய் அதிநிச்சயமாய் மேன்மை அடையும், மகிமை அடையும். கர்த்தரே அதை நின்று நடத்துவார். மகிமையான சுவிசேஷ கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிற இந்த மணிப்பூரில் இருந்து தேவ மனிதனாய் நின்று உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் ஒன்றும் தரையிலே விழாது. அவர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் செபிப்போம்.
என் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. என் அன்பு சகோதர சகோதரிகள் ஐயா, இந்த வேளையிலும் என் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்திலே அதிகாலை வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையிலே பலமான அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீங்க சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் இவர்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே இவர்கள் என்ன நிலையில் இருக்கிறார்களோ, எங்கே சிறைப்பட்டு, எங்கே அவமானத்தின் சிறையிலே, எங்கே கடனிலும் கஷ்டத்திலும் வறுமையிலும் தோல்வி என்கிற சிறைச்சாலைகளிலே அகப்பட்டிருக்கிறார்களோ, அங்கே இருந்து இவர்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகும்படியாய், எந்த உபத்திரவங்களிலே சிக்கிக் கொண்டிருக்கிறார்களோ அங்கே இருந்து ஒரு விடுதலை உண்டாகும்படியாய், வாதை, நோய், துன்பங்கள், வியாதிகள், வருத்தங்கள் எல்லாவற்றிலும் இருந்து ஒரு விடுதலை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்முடைய வார்த்தைகளுக்கு நடுங்கி, உம்முடைய வார்த்தைகளுக்கு பயந்து தேவ சமூகத்திலே அதிகாலை வேளையிலே வந்து காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள், அப்பா, உம்மை விசுவாசித்து கடுகளவு விசுவாசம் அல்ல, அதை காட்டிலும் அற்புதமான விசுவாசத்தோடு அனுதினமும் காலையும் இரவுமாய் வந்து காத்திருக்கிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளினால் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. சகல ஜனங்களை காட்டிலும், சகல ஜாதிகளை காட்டிலும், ஓ இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளையும் இவருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. பட்டணத்திலும் ஓ நாள் வெளியிலும் இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய், இவர்களும் இவர்கள் கற்பத்தின் கனியும் நிலத்தின் கனியும் மாடுகளின் பெருக்கமும் மந்தைகளின் பெருக்கமும் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் நன்றி தகப்பனே. நீர் அப்படியே செய்கிற நல்ல தேவன். இந்த பிள்ளைகள் எல்லாம் இவர்கள் வரும் பொழுதும் வருகையிலும் போகையிலும் கர்த்தர் இவர்களை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இவர்கள் கூடையும் மாய்ப்பசைகிற இவர்கள் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஓ ஆசீர்வாதமான மழை இவர்கள் வாழ்க்கையிலே பொழியும்படியாய் கர்த்தர் இவர்கள் களஞ்சியங்களிலும் இவர்கள் கையிடுகிற எல்லா வேலைகளிலும் ஆசீர்வாதம் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கேள்விக்குறியாய் நிற்கிற இவர்கள், ஓ லார்ட், இவர்கள் வாழ்க்கை ஓ வனாந்திரத்தில் நிற்பது போல, ஓ லார்ட், யாருமே இல்லாத அனாதைகள் போன்று இருக்கிற, திக்கற்றவர்களை போன்று இருக்கிற விதவைகளை போன்றும், ஓ விதவைகள் ஆகாமலேயே விதவைகளை போன்றும், கைவிடப்படாமலேயே கைவிடப்பட்டவர்கள் போன்றும், ஓ லார்ட், துரத்தப்பட்டு கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளின் வாழ்க்கை கேள்விக்குறியாய் இருக்கிற இவர்கள் வாழ்க்கையை கர்த்தர் ஆச்சரியக்குறியாய் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. எதிராய் வருகிற தடைகள் எல்லாம் உடைக்கப்படுவதாக இன்று இயேசுவின் நாமத்தினாலே மகிமையான காரியங்கள் நடக்கும்படியாய். Lord, in the mighty and holy name of Jesus, எல்லா தடைகளையும் உடைக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக பூட்டப்பட்ட சங்கிலிகள், கட்டப்பட்ட கயிறுகள் நொறுங்கி போவதாக. சிறைச்சாலையின் கதவுகள், எங்கே கடன், கஷ்டம், வியாதி, ஓ துன்பம், வறுமை, தோல்வி, ஓ அவமானம் போன்ற பல்வேறு சிறைகளிலே அகப்பட்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை ஏசாயா 61:1, 2, 3 படி அவர்களுக்கு சிறைச்சாலையில் இருந்து விடுதலையாகும்படியாய் உத்தரவிடுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் நாமத்தினாலே சிறைச்சாலைகளை திறக்கிற அதிகாரத்தை நீர் கொடுத்தபடியே இவர்கள் விடுதலை அடைவார்களாக என் இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய், மகிமைப்படுத்தும்படியாய், அன்பரும் ஆத்ம இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஐயா, இந்த நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்த பொள்ளாச்சியை சேர்ந்த அன்பு சகோதரி சொர்ணலட்சுமிக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் குடும்பத்திலும் கையின் பிரயாசங்களிலும் நின்று பலிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. சகோதரியை கர்த்தர் மென்மேலும் உயர்த்துவீராக. நன்றி செலுத்துகிறோம். அநேக நிகழ்ச்சிகளை ஷேர் பண்ணின இந்த குடும்பம் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படும்படியாய், கர்த்தருடைய மகிமை அங்கே காணப்படும்படியாய், ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் இவர்கள் வாழ்க்கையிலே அநேகருக்கு ஆச்சரியமாய், அதிசயமாய், அற்புதமாய், அழகாய் பலிக்கும்படியாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கு கீழ்ப்படியுங்கள். இந்த தேசம் ரட்சிக்கப்படும்படியாய், இந்த தேசத்திலே ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் எழுப்புதலும் வரும்படியாய் நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார், மகிமைப்படுத்துவார்.